அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்திய விடுதலை போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு. மறைக்கப்பட்ட வரலாறுகளிலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்களும் அதன் விடைகளும் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய விடுதலை போரில் முஸ்லிம்கள் தங்களது சதவீதத்திற்கும் அதிகமாக பங்கேற்றியதாக கூறிய வரலாற்று ஆய்வாளர் யார்? குஷ்வந்த் சிங். முதல் இந்திய விடுதலை போரின் நாயகன் யார்? பகதூர் ஷா ஜாஃபர். போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போரிட்ட கேரளத்து முஸ்லிம்கள் யார்? குஞ்சாலி மரைக்காயர். ஆங்கிலேயரை எதிர்த்து முதலில் நடைபெற்ற போர் யாரால் நிகழ்த்தப்பட்டது? சிராஜ் உத்தௌலா. ஆங்கிலேயரை விரட்டியடித்த முதல் மைசூர் போரை முன் நின்று நடத்தியவர் யார்? ஹைதர் அலி. திப்பு சுல்தான் ஆங்கிலேயரை முதலில் வெற்றி கொள்ளும்போது அவரது வயது பதினேழு. இச்சப்பட்டி அமில்தார் ஷேக் உசேன் என அழைக்கப்பட்ட போர் தளபதி யாருடைய படையில் பங்காற்றினார்? மருது பாண்டியர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற சிப்பாய் புரட்சிக்கு தூண்டுதலாகவும் துணையாகவும் இருந்த இஸ்லாமிய அரசர் யார்? அலி நத்ஹி கான். சாவர்கர் எழுதிய எரிமலை புத்தகத்தில் புரட்சி பாடல்கள் மூலம் சுதந்திர வேட்கையை ஏற்படுத்தியவர்களாக யாரை குறிப்பிடுகிறார்? பக்கீர்கள். டெல்லி சலோ என்ற நேதாஜியின் முழக்கத்திற்கு முன்னோடி யார்? ரிசால்தார் ஹுசைன் அலி. மாட்டின் பெயரால் இந்து முஸ்லிம் கலவரத்திற்கு வித்திட்ட ஆங்கில அதிகாரி கெய்த். வெள்ளையனிடத்தில் அரசர்கள் அழுவதில்லை என கம்பீரத்தோடு சொன்ன மாமன்னன் யார்? பகதூர் ஷா. மன்னர் பகதூர் ஷா ஜாஃபரின் இரு மகன்களின் தலையை துண்டாக்கிய ஆங்கிலேயன் யார்? ஹட்சன். பகதூர் ஷாவின் சமாதியில் ஒரு பிடி மண்ணை எடுத்து தனது வாளின் கைப்பிடியில் போட்டு சபதம் எடுத்த சுதந்திர போராட்ட வீரர் யார்? நேதாஜி. வெகுஜன மக்களை ஒன்று திரட்டி வெள்ளையர்களுக்கு எதிராக இயக்கம் கண்டு காந்திஜிக்கு முன்னோடியாக இருந்தவர் ஹாஜி ஷரியத்துல்லாஹ். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வெள்ளையனை எதிர்த்து விவசாய கூலிகளை ஒன்று திரட்டி முதலாவதாக முஸ்லிம் ஒருவரால் ஏற்படுத்தப்பட்ட இயக்கத்தின் பெயர் பெராய்ச்சி இயக்கம். ஆங்கிலேய அரசிற்கு எதிராக தனி இந்திய அரசாக பிரகடனப்படுத்தி நேதாஜியின் ஆசாத் ஹிந்த் இயக்கத்திற்கு முன்னோடியாக இருந்தவர் சையது அகமது ராய் பரலி.
ஆங்கிலேய அரசை எதிர்த்து கேரளாவில் அலி முசல்லியார் என்பவரால் துவக்கப்பட்ட சுதந்திர அரசின் பெயர் கிலாபத் ராஜ்ஜியம். ஆங்கில வரலாற்று அறிஞர் ஹோம்ஸ் புரட்சிக்காரர்களின் தலைவர் என குறிப்பிடும் முஸ்லிம் மத தலைவர் யார்? மௌலவி அஹமதுல்லாஹ் ஷா. ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக வெள்ளையனிடம் விலை போகி அகமதுல்லாஹ் ஷாவை சுட்டுக் கொலை செய்த மன்னன் யார்? ஜகன்னாத் சிங். மௌலவி அஹமதுல்லாஹ் ஷா பிறந்து வளர்ந்த ஊர் எது? சென்னை. மௌலவி ஹஜ்ரத் மொஹோனி முதன் முதலில் முன்மொழிந்த பூரண சுயராஜ்ய இந்தியா என்ற தீர்மானத்தை முதலில் எதிர்த்தவர் யார்? காந்தி. ஹஜ்ரத் மொஹோனி பிரிட்டிஷாரை எதிர்த்து நடத்திய பத்திரிகையின் பெயர் என்ன? உர்து முஹல்லா. மறைக்கப்பட்ட செக்கிழுத்த செம்மல் யார்? ஹஜ்ரத் மொஹோனி. நூற்றுக்கணக்கான உலமாக்கள் கொல்லப்பட்ட யுத்தம் பால்கோட் யுத்தம். ஆங்கில இராணுவத்தில் பணியாற்றுவது ஹராம் என்று ஃபத்வா கொடுத்த மார்க்க அறிஞர் யார்? மௌலவி முகம்மது ஃபலி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்ய ஒன்று சேர்ந்த ஆட்சியாளர்களில் ஒருவர் பேகம் ஹஜ்ரத் மஹால். ஜான்சி ராணியின் படைப்பிரிவில் வெள்ளையரை எதிர்த்து வாளேந்தி போர் செய்த முஸ்லிம் வீரப்பெண்மணி ஹசன் மஹ்பர் பேகம். பேகம் ஹஜ்ரத் மஹல் தனது தலைமையின் கீழ் எத்தனை புரட்சியாளர்களை ஒன்று திரட்டினார்? இரண்டு லட்சம். நிறைமாத கர்ப்பிணியாக வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட முஸ்லிம் வீரமங்கை யார்? பேகம் ஷாஹிபா. வெள்ளையர்கள் சிறைப்பிடித்த தன் மகன்கள் மன்னிப்பு கேட்டால் அவர்களின் கழுத்தை நெரித்து கொல்வேன் என வீர முழக்கமிட்ட பீபி அம்மாள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? இளையான்குடி. நிறை மாதத்தில் தனிநபர் சத்தியாகிரகத்தில் பங்கு கொண்டதற்காக சிறையில் அடைக்கப்பட்டவர் பியாரி பீவி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தனி ஒரு ஆளாக நின்று இருபது ஆங்கிலேய வீரர்களின் தலையை வெட்டி வீழ்த்தி வீரமரணம் அடைந்தவர் யார்? மௌலவி மிர்ஜா மஹ்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது பேச்சின் மூலமாக புரட்சியை தூண்டியதால் கைதாகி நீதிபதியை தனது பதிலால் திக்குமுக்காட வைத்த பதினோரு வயது சிறுவனின் பெயர் கைர் முகமது. நேதாஜியின் ஒற்றர் படைப்பிரிவில் இருந்த வைக்கம் அப்துல் காதர் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? செப்டம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஆங்கிலேயரின் பயனியர் பத்திரிகைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அல் பலாஹ் அவர்களால் நடத்தப்பட்ட உருது மொழி பத்திரிகை எது? அல் ஹிலால். பஞ்சாப், சிந்து மாகாணங்களின் எல்லைப் பகுதியில் ஒத்துழையாமை இயக்கத்தை வலுப்படுத்தியவர் கான் அப்துல் காபர் கான்.
சென்னையில் நடைபெற்ற கிலாபத் மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர் முகமது அலி. கிலாபத் மாநாட்டில் ஆங்கிலேய அரசால் வழங்கப்படும் பட்டங்கள், கௌரவங்களை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு மதிப்பளித்து டாக்டர் ஜமால் இப்ராஹிம் எந்த பதவியை துறந்தார்? கௌரவ மாஜிஸ்திரேட். காந்திஜி நடத்திய அனைத்து தேசிய இயக்கங்களுக்கு பெரியகுளம் உத்தமபாளையம் பகுதியில் பொருளாதார பின்புலமாக இருந்தவர் முகமது மீரான். அப்துல் ரசூல் குர்பான் ஹுசைன் மகாராஷ்டிராவில் பொது வேலை நிறுத்தம் நடத்தியது ஏன்? காந்தி கைது செய்ததை கண்டித்து. திருக்குர்ஆனை தாங்கி தூக்கு மேடையை சந்தித்த அஸ்பகுல்லாஹ் கான் எங்கு பிறந்தார்? ஷாஜஹான்பூர். கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தி ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்தவர் முகமது இஸ்மாயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய படையினருக்கு ஆயுதங்கள் வாங்க ஆள் சேர்த்த குற்றத்திற்காக காசிம் இஸ்மாயில் மன்சூர் எப்படி தண்டிக்கப்பட்டார்? தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. வெள்ளையனுக்கு எதிராக கிலாபத் இயக்கம் கண்ட மாப்பிள்ளா முஸ்லிம்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்? கேரளா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு காமராஜரோடு துணை நின்றவர் அப்துர் ரஹ்மான்.